வணக்கம். இலங்கை ஆய்வு செய்தியுடன் நான் நிரோஷன். இலங்கையின் செப்டம்பர் 21 ஜனாதிபதி தேர்தலுக்கு ஒரு வாரத்திற்கு முன்னதாக அரசாங்கத்தின் மிருகத்தனமான சிக்கன திட்டத்தில் இருந்து வெகுஜனங்களுக்கு நிவாரணம் அளிப்பதாக முக்கிய வேட்பாளர்கள் தொடர்ந்து பொய்யான வாக்குறுதிகளை அளித்து வருகின்றனர். இதில் பிரதான எதிர்க்கட்சி வேட்பாளரான சஜித் பிரேமதாச ஜனதா விமுக்தி பெரமுன JVPயின் அனுரகுமார திசாநாயக்க மாத்திரமல்ல, சிக்கன நடவடிக்கைகளுக்கு எதிரான எந்த ஒரு போராட்டத்தையும் நடுநிலையாக்கி நசுக்கிய ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்கவும் நேரடியாகவே வாக்குறுதிகளை வாரி வழங்கியுள்ளார். அதே நேரத்தில் சர்வதேச நாணய நிதியம் IMF உடனான இலங்கையின் பிணையெடுப்பு உடன்படிக்கை முன்னறிவிக்கப்பட்ட ஆழமான சமூக வெட்டுக்கள் மற்றும் தனியார் மயமாக்கலின் தொடர்ச்சியான வேலை திட்டத்திற்கு தாங்கள் துணை நிற்போம் மற்றும் செயற்படுத்துவோம் என்று பெரு வர்த்தகத்திற்கு மூவருமே உறுதியளிக்கிறார்கள். ரஷ்யாவுக்கு எதிரான உக்ரைன் நேட்டோ போர், பாலஸ்தீனியர்களின் காசா போர் ஆகியவற்றின் மத்தியில் தேர்தல் நடைபெறுகிறது. உலகளாவிய நெருக்கடி இலங்கையில் கடுமையான வெளிப்பாட்டை காண்பிக்கிறது. ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிடும் கட்சிகள் இந்த ஆபத்தான விவகாரங்கள் குறித்து காது கீழாத மௌனத்தை கடைபிடிக்கின்றன. மொத்தத்தில் உலக பிரச்சனை இந்த தேர்தலில் பேசு பொருள் இல்லை. 2022ஆம் ஆண்டு ஏப்ரல் ஜூலையில் மில்லியன் கணக்கான தொழிலாளர்கள், ஏழைகள் மற்றும் இளைஞர்களின் வெகுஜன எழுச்சிக்கு 2 ஆண்டுகளுக்கு பின்னர் தேர்தல் வருகிறது. பொருளாதார நெருக்கடியின் சுமையை வெண்ணெய் மூட்டும் விலைவாசிகள், அன்றாட அத்தியாவசிய பொருட்களின் பற்றாக்குறை மற்றும் நீடிக்கப்பட்ட மின்வெட்டுகள் மூலம் சுமத்துவதற்கான அரசாங்க முயற்சிகளை எதிர்த்து போராடுவதில் இளைஞர் சமூகம் உறுதியாக உள்ளது என்பதை அந்த போராட்டம் காட்டியது. அதுதான் அனுரகுமாரவின் விடிவெள்ளி அல்லது துருவ நட்சத்திரம். சிங்களவர்கள், தமிழர்கள் மற்றும் முஸ்லிம்களை ஒன்றிணைத்த இந்த சக்தி வாய்ந்த போராட்டம் இலங்கையின் பரம்பரை அரசியலால் ஊக்குவிக்கப்பட்ட பல தசாப்த கால இனவாத அரசியலை முறியடித்தது. அரசு வன்முறையால் எழுந்த எதிர்ப்பு அலையை முறியடிக்க முடியாமல் முன்னாள் ஜனாதிபதி கோட்டாபய ராஜபக்ச ஜூலை தொடக்கத்தில் நாட்டை விட்டு தப்பியோடினார் மற்றும் அவரது அரசாங்கம் கவிழ்ந்தது. இனி போவதற்கு இடமில்லாமல் கூச்சமற்று நாடு திரும்பியுள்ளார். கடந்த காலத்தில் அவர் பல ஆண்டுகள் அமெரிக்காவில் வசித்தவர். அமெரிக்காவும் அவரை தமது நாட்டுக்குள் அனுமதிக்க தயாரில்லை. அதே நேரத்தில் வெகுஜன எழுச்சி தொழிற்சங்க அதிகாரத்துவம் மற்றும் அதன் அரசியல் கூட்டாளிகளால் காட்டிக் கொடுக்கப்பட்டது. அவர்கள் அரசியல் நிலைமை மற்றும் பரம்பரை ஆட்சியை நிலைப்படுத்துவதற்கான இடைக்கால அரசாங்கம் ஒன்றை பரிந்துரைத்தார்கள். அதில் ரணில், சஜித் இருவரும் இருந்தார்கள். அனுரகுமார உடனடியாக தேர்தலுக்கு போகலாம் என்றார். அதுதான் காலதாமதமாக இப்போது நடக்கிறது. அனுரகுமார உடனடியாக தேர்தலுக்கு போகலாம் என்று கூறிய காரணம் என்ன? சக்தி வாய்ந்த ஜனாதிபதியாக கருதப்பட்ட கோட்டாவை விரட்டிய பின்னணியை தொடக்கியவர் அனுரகுமார தான். அதற்கு பொதுமக்கள் ஆதரவு பெருகி அது பெரிய சமுத்திரமாகிவிட்டது. இப்போது தமிழர்கள் என்ன செய்யலாம்? 3 வேட்பாளர்களும் தமிழர்களுக்கு சமஷ்டியோ வேறு எதையோ கொடுக்க போவதில்லை. முழுமையான 13வது சட்ட திருத்தம் ஒரு பகல் கனவு. ஒரு தமிழர் ஜனாதிபதி ஆனால் தான் அது சாத்தியம்.
குறைந்தபட்சம் தமிழர்களின் வாழ்க்கை நிலைமையை மேம்படுத்தலாம். இதற்கு இலங்கையில் ஊழலற்ற ஒரு அரசு தேவை. வைத்தியர் ராமநாதன் அர்ச்சுனா விவகாரத்தை எடுத்து பாருங்கள். வைத்தியசாலை முறைகேடுகள், அரச ஊதியம் பெற்றுக்கொண்டு தனியார் மருத்துவமனையில் குவியும் வைத்தியர்கள், இவை எல்லாமே வெளியான பின்னரும் மருத்துவ மாஃபியாவுக்கு துணை போகும் அரசு. தமிழர் பகுதிகளில் உள்ள எமது சொந்தங்களுக்கு உடல்நிலை மோசமானால் எந்த அரசு மருத்துவமனைக்கு போனால் சரியான சிகிச்சை கிடைக்கும் என்று உங்களால் அடித்து கூற முடியுமா? இது நன்கு அடிபட்டு சொந்த இழப்புகளை பெற்றவர் வைத்திய நிர்வாகி அர்ஜுனா. மும்மொழியிலும் பேச தெரிந்த ஒருவரையே இன்றைய அரசு இப்படி பந்தாடுகிறது என்றால் தமிழ் மட்டும் தெரிந்த ஒருவர் அரசு மருத்துவமனைக்கு சென்றால் நிலைமை என்ன? பெட்டியில் தான் திரும்ப வேண்டும். ஆட்சி புரியும் ரணில், அவரது முன்னாள் சகாவான சஜித் ஆகியோருக்கு எதிராக நிற்கும் அனுரகுமார இதை மாற்றுவேன் என்கிறார். இவர்கள் மாறவில்லை என்பதை பார்த்து விட்டோம். அவரால் மாற்ற முடிகிறதா என்பது பார்ப்பதற்கு அவருக்கு ஒரு சந்தர்ப்பத்தை கொடுத்து பார்க்கலாமே. இலங்கை தமிழர்கள் ஒன்றும் வானில் மிதக்கும் இனமல்ல, இலங்கையில் வாழும் இனம். இனப்பிரச்சனைக்கு முன் அவர்கள் ஊழலற்ற நாடில் முதலில் வாழ வேண்டும். அதை கொடுக்க முடியாது என்று ரணில், சஜித் காட்டியுள்ளார்கள். காட்டுவதற்கு சாத்தியமுள்ள ஒரே வேட்பாளர் எமக்கு பிடிக்கிறதோ இல்லையோ அனுரகுமார திசாநாயக்க.